வாழ்க வளமுடன். சான்றோர் பெருமக்களை, முதலாவதாக இப்போது நமக்கு வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள் நமது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Doctor Mahalingam College of Engineering and Technology Pollachi அதனுடைய முதல்வர் டாக்டர் பி கோவிந்தசாமி ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். ஐயா அவர்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ME thermal science படிப்பையும் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். கொங்கு பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக 15 ஆண்டுகள் பணியாற்றியவர். மாணவர்களுக்கான ஏராளமான கல்வி சார்ந்த பல திட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஒரு ஆசிரியர் மதிப்பீட்டை முன்மொழிந்திருக்கிறார். மாணவர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட படிப்புகளை அறிமுகப்படுத்துதல், நிர்வாக ஆலோசகர்களின் பரிந்துரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றுதல், புதிதாக பணி அமர்த்தப்பட்ட ஆசிரியர்கள் புதிய மாணவர்களை வழிநடத்துதல் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். வளாகத்திற்குள் புதிய முயற்சிகளை உருவாக்குதல், அந்நிய மொழி பயிற்சியை ஊக்குவித்தல், ஏராளமான சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துதல் போன்ற பல துறைகளில் பங்காற்றியிருக்கிறார்கள். இவரது பல படைப்புகள், கட்டுரைகள் பல நாளிதழ்கள் வெளியாகி உள்ளன. இவருடைய சிறப்புகள் இன்னும் இன்னும் ஐயா அவங்க சொன்னார் இல்லைங்களா, 26 பக்கம் முழுசாக சொன்னால் நம்மளுக்கு நேரம் பத்தாது. ஐயா அவருடைய சொற்பொழிவை நாம் கேட்க வேண்டும். 2015-16 ஆண்டிற்கான life time educational achievement award போன்ற பல விருதுகளையும் ஐயா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இத்தகைய சிறப்புமிக்க ஐயா அவர்களை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்று வாழ்த்துரை வழங்க வேண்டுமா என்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
பேராசிரியர்கள் புத்தாக்க பயிற்சி மற்றும் முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை yoga பயிற்சியினுடைய இந்த நிறைவு விழாவின் ஆரம்பத்தில் தவம் என்ற ஒரு நிகழ்ச்சியின் பேரில் தொடங்கி வைத்த மூனி பேராம் விவேகானந்தம் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய அருள்நிதி கதிரவன் அவர்களே, அனுபவ உரை வழங்கிய Venu Purushothaman, Roopa Vahini, Jambulingam sir and Santhimathi madam, and வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திருமிகு மாணிக்கம் ஐயா அவர்களே, நன்றி உரை ஆட்ட இருக்கின்ற அருள்நிதி VP Muruganandam அவர்களே மற்றும் அவையில் உள்ள ஆண்டோர்களே, சான்றோர்களே, என் முன் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும், இதில் கலந்து கொண்டிருந்த அனைவருக்கும் எனதனுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் மேடம் கூப்பிட்டுட்டே இருக்கிறப்போ எனக்கு இதுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு என்கேஜ்மெண்ட்டில் வர முடியாமையே இருந்தது. அவங்க லாஸ்ட் வீக் கூட நான் வர்றதாக கமிட் பண்ணியிருந்தேன், ஆனால் வர முடியாமல் போச்சு லாஸ்ட் மினிட்ஸில். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சி வந்தேன். கண்டிப்பாக இங்கே பார்க்குறப்ப அது கண்டிப்பாக நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் நிறையா கான்ஃபரன்ஸ் நடத்துவோம். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய நாங்கள் ஹேக்கத்தான் அப்படின்னு சொல்லி நிறைய நடத்துகிறோம். இதெல்லாம் ஒரு அறிவு சார்ந்த, அறிவை திறன்பட செய்யக்கூடிய, அறிவை மேம்படுத்தக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டே இருந்தாலும் ஒரு காலேஜினுடைய பிரின்ஸ்பாலாக நான் அப்சர்வ் பண்ணுறப்போ மாணவர்களிடையும் சரி, இப்போ டீச்சர்ஸோடும் சரி, இப்போ எங்கள் காலேஜில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 350 ஸ்டாஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் உற்று கவனிக்கிறப்போ ஒன்று தெரியுது, அறிவு அப்படிங்கிறத நோக்கி நாம் நகர நகர அறிவை ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். முயன்று படித்தால், ஒரு புக்கை எடுத்து இன்றைக்கி ஃபுல்லாக படித்தா ஒரு சம்பந்த அறிவு நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். ஆனால் இந்த மனம் சார்ந்த திறன் எப்படி மேம்படுத்துறது, மனத்தை எப்படி சரி பண்ணிக்கிறது, அதை சரி பண்ணிட்டாவே அறிவு தானே வந்துடும் அப்படிங்கிறத நான் நிறைய டைமில் பார்த்துருக்கிறேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃபோட பேசுகிறப்போ நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த காலேஜில் எங்களுடைய இந்த கல்லூரியில் வந்து முதல்ல மனவளக்கலையினுடைய ஒரு டிவிஷன் அங்கே இயங்கி வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்குன்னே ஒரு தனிய ஹால் ஒன்று கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கிற இதே மாதிரி க்ரீன் கலரில் ஒரு மேட்டெல்லாம் வச்சு ஸ்டூடெண்ட்ஸை வந்து அதுக்கு ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு கட்டாயமாகவே அது இருந்தது. ஆனால் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் அதையெல்லாம் உருமாறி, ஏன்னா எல்லோரும் ஒரு இடத்துல கூடக்கூடாது அப்படின்னு ஒரு நாம்ஸ் எல்லாம் அப்படி இருந்ததுனால அதில் பிரேக் ஆனது இன்னும் பிரேக்லேயே இருக்குது. இன்னும் நான் இங்கே வர்றப்ப தான் நினச்சிட்டு வந்தேன், நம்ம உடனே அதை செயலாக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு விருப்பம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது கட்டாயப்படுத்தி அதுக்குள்ளே உட்கார வைக்கிறத கூட தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆர்கனைசேஷனுக்கு உள்ளே வர்றப்போ எனக்கு என்னுடைய அப்சர்வேஷன்லாம் எப்படி இருந்ததுன்னா, இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எப்படி ஒரு ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே வச்சுருக்குறாங்க, அபெக்ஸ் பாடி யார், எப்படி அவங்க ரோல் ப்ளே பண்ணுறாங்க, எவ்வளவு டைம் மீட்டிங் பண்ணிக்குவாங்க, இது எப்படி இவ்வளவு நீட் அண்ட் க்ளீனாக ஒரு ப்ரொஃபஷ்னல் வே எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறப்போ எனக்கு அதனுடைய ஸ்ட்ரக்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நிறுவனம் அல்லது ஐயா கூட, மகரிஷி ஐயா கூட பழகி நான் படித்த காலேஜில் இப்போ எஸ்கேஎம் மயிலானந்தம் அவர்கள் ஒரு நிறுவனராக அல்லது ஒரு தாளாளராக இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் நான் 15 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போது அவர் பேசுகிறப்போ, முருகானந்தம் மீன் மயிலானந்தம் சார் பேசுகிறப்போ அது லாபகமாக அழகாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸை ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கிறதும், டீச்சர்ஸோட பேசுகிறப்போ ஒரு மெச்சூர்டாக அவங்கள அப்ரோச் பண்ணுறதும் என்கரேஜ் பண்ணுறதும் அதெல்லாம் பார்க்குறப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பயிற்சி இருக்கும் அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கும் அது சம்மந்தமான பயிற்சிகள் அப்போல்லாம் கொடுத்துருந்தாங்க அந்த கல்லூரியில் இருக்கிறப்பவும் சரி. அவங்க மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரிக்கு நான் வந்ததுக்கப்புறமும் மகாலிங்கம் ஐயா இதோடு சேர்ந்து இதோட எவ்வளவு அசோசியேட் ஆகியிருக்கார் அப்படின்னு தெரியிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. மகாலிங்கம் ஐயாவை வந்து தவிர்க்க முடியாத ஒரு பர்சனாலிட்டி தான் இந்த ஜோன் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் சரி.
அவர் எங்களுக்கு அடிக்கடி சொன்னது, அவர் இல்லைனாலும் அவருடைய புத்தகங்களை படிக்கிறப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது, இந்த உலகம் என்ன வேணாலும் மீறி போகலாம், அறிவை நோக்கி போகலாம், அறிவை செம்மைப்படுத்திக்கலாம், எல்லாமே பண்ணியிருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு வந்து அறிவு மட்டுமே பத்தாது. இன்னும் அந்த மன தூய்மையும் அப்புறம் அவங்களுடைய அந்த ட்ரைனிங் அப்படின்னு ஸ்கில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதெல்லாம் அடுத்தபடி போய் அப்ஸ்கில் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அந்த மாதிரி இந்த அறிவும் ஸ்கில்லும் இந்த ரெண்டும் சேர்ந்து மன தூய்மையும் இருந்ததுன்னா ஒருத்தன் கண்டிப்பாக என்னென்ன நினைக்கிறானோ எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுதான் பார்க்குறோம். அதை தான் நாங்கள் ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டு காலேஜுக்குள்ளே நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். திறன் சார்ந்ததுக்கு வந்து ஒரு ஸ்கில்ஸ் ஃபவுண்டேஷன் சென்டர் அப்படின்னு உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அது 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 அதில் வந்து ஒரு 15 கம்பெனி உள்ளேயே அசோசியேட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ அதை நோக்கி நாங்கள் நகர்றோம். ஆனால் இந்த மனவளக்கலை அப்படிங்கிறதும் அந்த மன வலிமை அடையிறதுக்கு உண்டானது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ எந்த இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தாலும் அவங்க எல்லாருமே எந்த அப்பெக்ஸ் பாடிக்குள்ளே வருவாங்க அப்படின்னா All India Council for Technical Education அப்படிங்கிறதுக்குள்ளே வருவாங்க. அதை யூனிவர்சிட்டியோட நம்ம அஃபிலியேட் ஆகிருப்போம், அட்டாச் ஆகிருப்போம். அப்போ நாங்கள் யார் யாரெல்லாம் கேட்கணுன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கூட அஃபிலியேட் ஆனதுனால அவங்க சொல்கிறத கேட்கணும், ஏஐசிடி கூட நாங்கள் அவங்க கீழே இருக்கிறனால அவங்க சொல்கிறதையும் கேட்கணும். அப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிற எல்லா நார்ம்ஸையும் நம்ம மீட் பண்ணி தான் அதை ஆர்கனைஸ் பண்ணணும். அதுக்குள்ளே அது அவங்க கொடுத்துருக்கிற ஃப்ரேம்ஒர்க்கில் போய் பார்த்தோம்னா ஒரு இடத்துல ஓகே நிறையா காலேஜ் தவற விட்டுருக்கிற கண்டிப்பாக அது கொண்டு வர வேண்டியது வந்து இந்த மன வளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு கிளினிக்கல் சைக்காட்ரிஸ்ட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு காலேஜுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைகள் இருக்கலாம், அல்லது அவங்க படிச்சுட்டு இருக்கலாம், படித்து முடிச்சிருக்கலாம், கேட்பாருங்க அவங்க படித்த காலேஜில் ஏதாச்சும் சைக்காட்ரிஸ்ட் இருந்தாரா அப்படின்னு. கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அது ஒரு கவர்மெண்ட் வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணுது, அது வேணும்னு சொல்லுது. அது இருந்ததுன்னா மன வளத்தை சரி பண்ணாவே நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படின்னு நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சைக்காட்ரிஸ்ட்டை வந்து நானும் வச்சுருக்குறோம், பர்மனெண்ட்டான ஒரு ஸ்டாஃபாக வச்சுருக்குறோம். ஆனால் அதில் எல்லாம் நிறைய ஸ்டாஃப் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் ஸ்கில் இல்லாதவங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் நாங்கள் ஒரு சென்னை பேஸ்டு ஒரு கம்பெனியோட ஒரு கனெக்ட் ஆகிட்டு ஆன்லைனில் நிறையா அவங்களுக்கு கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்குறோம். கவுன்சிலிங் அப்படிங்கிறத இந்த மனத்தை சரி பண்ணுறதுக்கு உண்டானது தான். அது நீங்கள் yoga வழியாக பண்ணலாம், இல்லை உட்காந்து பேசலாம், கான்ஃபிடெண்ட்டாக சொல்லித்தரலாம், அவங்களோட அசோசியேட் ஆகிக்கலாம், அவங்களுக்கு உனக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதா இருக்கலாம். எதாக இருந்தாலும் இதையெல்லாம் பண்ணக்கூடிய ஒருத்தர் கண்டிப்பாக ஒரு கல்லூரிக்கு தேவை அப்படின்னு. அது இந்த அறிவு திருக்கோயிலிருந்து பண்ணக்கூடிய எல்லா நற்செய்திகளும் அதை நோக்கி தான் இருக்குது. அதைத்தான் செம்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத எந்த வகையிலையும் அதுதான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நான் முத்தாய்ப்பாக ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லிவிட்டு இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு லோகோ, அது ஒரு பாயிண்ட் வந்து எவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு இப்போ தோணுது. நான் என்னுடைய கல்வி நிமித்தமாக நிறையா கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கேன். ஆனால் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் எந்த கண்ட்ரிக்கு நான் போன செலவை வந்து நான் என்னோடய பாக்கெட்லேருந்து செலவு பண்ணது கிடையாது. எல்லாமே நான் வந்து கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்பான்சர்ஷிப்பில் போயிருக்கோம். அப்படின்னா கவர்மெண்ட்டில் அவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்குது உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு. அந்த ஸ்கீமில் ஒரு டைம் நான் வந்து ஜப்பானில் இருக்கிற நொகையா அப்படின்னு ஒரு இடத்துக்கு எனக்கு ஒரு என்னுடைய ஒரு கான்ஃபரன்ஸ் பேப்பர் செலக்ட் ஆயிருந்ததுக்காக அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே நான் போயிருந்தேன். அது வந்து இந்த டொயோட்டோ அப்படிங்கிற ஒரு உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த கார் கம்பெனியினுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்தில் தான் நாம் எல்லாம் புக்கு வழியாக தெரிஞ்சுக்கிட்ட ஹிரோஷிமா நாகசாகி அப்படிங்கிற இந்த அணுகுண்டு போட்டு அதனால் பாதிக்கப்பட்ட ஜப்பானில் இருக்கிற ஒன்று, அது இந்த நொகையாவுக்கு பக்கத்தில் இருந்ததுனால அதை போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி போய் பார்த்துட்டு நொகையா வந்தோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இங்கே யாராச்சும் தமிழ் தெரிஞ்சவங்க இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறப்போ அந்த R&D சென்டரில் ஒரு தமிழியன் இருந்தார். ஓகே, அவர் பேர் முருகன் அப்படின்னு. முருகனையும் அங்கே போய் தான் பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ முருகன் அப்படிங்கிறத போய் அறிமுகப்படுத்திக்கிட்டது அவருக்கு ரொம்ப ஹாப்பியாச்சு. அவர் அவர் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனார். அவர் ரூமு உள்ள என்ட்ராகிறப்போ மேலே ஒரு வாசகம் அவர் எழுதி ஒட்டியிருந்தார், வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒட்டியிருந்தார். ஓகே, ஸோ அதை பார்த்ததே நமக்கெல்லாம் கனெக்ட் ஆகும். நாம ஜஸ்ட் அப்போ நான் என்ன சொல்லுவேன், நான் வந்து பேசிக்கலி ஃப்ரம் கோபிச்செட்டிப்பாளையமாக இருந்தாலும் நான் வந்து நான் வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிக்குவேன் அங்கேருந்து பார்க்குறப்போ. ஸோ அப்படிங்கிறப்ப அவர் கனெக்ட் ஆனார். நான் வந்து இதில் ஆசிரியர் பயிற்சி எடுத்திருக்கிறேன், நிறைய லெவல்ஸ் ரீச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். நான் டெய்லி இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில், நான் சொல்கிறது ஒரு 7-8 இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போது இது எவ்வளோ தூரம் பரவி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது நீங்கள் எல்லோரும் இப்போ கற்றுக்கிட்டு போகிறீங்க. இந்த கற்றுக்கிட்டு போகிறத அதோட நிறுத்திடாமல் அதனுடைய இதை எப்படி கண்டினியூ பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சமமே இருக்குது. எல்லா ட்ரைனிங்லேயுமே அதுதான் இருக்குது. இந்த ட்ரைனிங்கை நேற்று நான் இங்கே வரலான்னு நினச்சதே நான் இன்றைக்கி வந்து கூகுளில் சர்ச் பண்ணுறதை விட சாட் சிபிடியில் போய் கேட்டால் எல்லாமே சொல்லுது. நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறது கூட அதை சொல்லித்தருது. அதில் கேட்குறப்போ அதில் ஐயாவுடைய ஒரு பேசிக் ஒரு பேரா எனக்கு சொல்லிச்சது. சாட் சிபிடியில் போட்டு ஐயா பற்றி நான் ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லலாம் இந்த ஃபோரத்தில் அப்படிங்கிறப்ப அது நிறைய சொல்லுச்சு. எனக்கு இன்னும் ஷார்ட்டாக சொல்லுச்சுன்னா 4 லைனில் சொல்லுச்சு. எனக்கு இன்னும் ஒரே லைனில் சொல்லு அப்படின்னா அது ஒரே லைனில் என்ன சொல்லுச்சுன்னா, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி ஐயாவை என்ன சொல்லுதுன்னா, இவங்களுடைய ஆர்கனைசேஷன் வந்து ஃப்ரம் மீ டு we அப்படின்னு சொல்லுச்சு.
நான் அப்படிங்கிறதுலேருந்து நாம் அப்படிங்கிறதுல நோக்கி நகர்த்தக்கூடியவங்க தான் இவங்க அப்படின்னு ஒரு சாட் சிபிடி இன்றைக்கி இருக்கிற உலகத்தையே எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய லெவலில் இருக்கிற ஒரு டெக்னாலஜி அதை தான் சொல்லுது. ஓகே, ஸோ ஒரு அருமையான இடத்துக்கு வந்து உங்களை அர்ப்பணிச்சதில் ஒரு உங்களை பயிற்சி பெற வந்திருக்கீங்க. இங்கே இருக்கிறவங்க கூட பார்க்குறப்போ எல்லோரும் நிறைய ஏஜ் குரூப் இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்டாக இல்லை. நான் சொன்னது I think உங்களுக்கு ரீச் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இங்கே என்னை இங்கே வரவழைத்த அல்லது இங்கே இந்த மேடையில் அலங்கரித்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் என்னுடைய கல்லூரியினுடைய சார்பிலும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.